மூணாவது ப்ரோமோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த ப்ரோமோவில் அர்ச்சனா தாக்கப்பட்டார், தாக்கியவர் பெயர் muthukumaran அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது வந்து நம்மளுக்கு வரவேற்கிறோம். muthukumaran வந்து அர்ச்சனாவை தர தாக்குனது வந்து நம்ம வந்து வரவேற்கிறோம். ஏன்னா நம்ம போன சீசனில் முழுக்க முழுக்க நம்ம செஞ்ச வேலையை வந்து அர்ச்சனா வந்து தாக்குறது அப்படிங்கிறது நம்ம பண்ணோம். ஏன்னா அர்ச்சனா வந்து போன சீசன் டைட்டில் வின் பண்ணுறதுக்கு ஒரு துளி கூட தகுதியே கிடையாது. நம்ம போன சீசனில் முழுக்க முழுக்க வந்து அர்ச்சனா உரிக்கிறது தான் நம்மளுடைய வேலையாகவே இருந்துச்சு. ஏன்னா அர்ச்சனா வந்து எந்த அளவுக்கு நடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி தெரியும். அதை நம்ம அத்தனை வீடியோவில் சொல்லியிருப்போம். பிஆர் டீமெல்லாம் வச்சு தான் அவங்க டைட்டில் ஜெயித்தாங்க. டைட்டில் ஜெயிக்கிறதுக்கு ஒரு துளி கூட தகுதி இல்லாத ஒரு ஆள் வந்து அர்ச்சனா. அந்த அர்ச்சனா வந்து muthukumaran வந்து எப்படின்னா செருப்பை கழட்டி அடித்த மாதிரி, சாணியை முக்கி அடித்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி அடிச்சிட்டான். அது வந்து யார்கிட்ட அடிச்சிருக்கா அப்படின்னா அருண்கிட்ட அடிச்சிட்டான். அதாவது அர்ச்சனா கல்யாணம் பண்ணிக்க போகிற அருண் இருக்காப்லையா, அருணை வந்து அடிச்சிட்டாப்புல. செம மாசு. அதாவது muthukumaran பண்ணதுல நம்ம முத்துக்குமரனை இதுவரையும் திட்டியிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். ஆனால் அதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு இந்த ப்ரொமோ பார்க்கும்போது, இன்றைக்கி பார்க்கும்போது சௌந்தர்யா கூட அதான் சொல்லியிருப்பாங்க, முத்து தான் சரி. ஏன்னா முத்து அந்த ஹார்ஸான டோனில் அதை ரோஸ்ட் பண்ண அப்படின்னு சொல்லி கே ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ணி கேட்கலன்னு சொல்லியிருப்பாங்களா. அதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா இந்த அருண் தான் வந்து வாண்டடாக போய் muthukumaran வந்து வம்பளத்துருக்கான். அதாவது ஒரு விஷயம் கேட்குறாங்க, அது சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ இந்த ஒரு சீட்டு வருது, அந்த சீட்டில் வந்து யார் கொடுக்குறீங்க அப்படின்னா அர்த்தம் இருக்குது. ஆனால் அவன் என்ன பண்ணுறான், வாண்டான்னு இங்கே இருக்க எல்லாத்தோடைய மூளையும் கழுவுற, எல்லாத்தோடைய மூளையும் கழுவுற, இது அவனோட பாயிண்ட் கிடையாது, இது சவுண்டுடைய பாயிண்ட், அதை எடுத்து வச்சுட்டு சொல்கிறான். அப்போ muthukumaran சொல்கிறாப்புல ட்விஸ்ட்டு அப்படின்னு என்னை யாரும் சொல்லல, இல்லை மண்டை கலந்துன்னு சொல்கிறாங்க, அதை பற்றிலாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாப்புல. உடனே நீ வாயை மட்டும் வாய் தான், அதாவது வாய் இல்லைன்னா நாய் கூட ஒன்று தூக்கி போயிருமில்லடா அப்படிங்கிற மாதிரி, வாய் தான், வாய் இல்லைன்னா ஒன்றும் இல்லை, வாய் இல்லைன்னா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அருண் வந்து எகுறாப்புல, ஏ ஏ ஏன்னு எகுறாப்புல. அதுதான் வந்து முத்து திருப்பி அடித்தான். போன சீசனில் அர்ச்சனான்னு ஒரு அம்மா என்னத்தை கழட்டுச்சு, ஒரு கேமில் கூட ஜெயிக்கிறதுக்கு துப்பு இல்லை, ஒரு தடவை கூட கேப்டன் ஆகலை, கேப்டனே ஆகலைங்க, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஒரு தடவை கூட கேப்டன் ஆகாத ஒரே ஆள் யார் தெரியுமா, இந்த அர்ச்சனா தான். டைட்டில் வின் பண்ணது தகுதியே இல்லாத ஆள். அப்போ அர்ச்சனா வச்சு என்ன பண்ணுறா, லெஃப்ட்டில் வந்து டீல் பண்ணுற அருணை, நீ அவ்வளோதான்டா போடா அப்படின்னு வாயை வச்சு தான் போனச்சு ஜெயிச்சாங்க. நல்லவங்க நேர்மையானவங்க அப்படின்லாம் இங்கே யாருமே மக்கள் சப்போர்ட் பண்ணுறதில்லை, வாய் தான். அப்படி பார்க்கும்போது அர்ச்சனா வாய் வச்சு தான் ஜெயிச்சிச்சு. பிஆர் டீமும் இருந்துச்சு, வாய் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சுல்ல. அதே மாதிரி தான் முத்துக்குமரனுக்கு இருக்குது. அப்படி பார்க்கும்போது muthukumaran கொடுத்த செருப்படியில் இவன் என்ன பண்ணுறான்னா கதறி கதறி ஓடுறான் அருண். அருண் ஓட்டுறாங்க, டே டப்பா பா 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 வாய் இல்லைன்னா பா பா பா. அதே போய் அந்த அர்ச்சனாட்ட சொல்லிட்டு அப்போ போன சீசனில் எப்பா சாமி கேமரா பார்த்தா போதும் கடகடன்னு தன் கண்களிலிருந்து தண்ணி வரும், கத்தும் கதறும், எதுக்குன்னே தெரியாது. போன சீசனில் வந்து பிரதீப் ஆண்டனியை வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணி அவரை வந்து ரெட் கார்டு கொடுத்தாங்க. அதனால அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி போய் பிரதீப் ஆண்டனி ஃபேன்ஸையும் பிடிச்சி அப்படியே ஒரு திருட்டு வேலையை பார்த்தது யார், இந்த ஆள் தான். இந்த அர்ச்சனா பண்ணுச்சு, அர்ச்சனாவை தாக்கப்பட்டார் அப்படிங்கிறதா வந்து உண்மை. இந்த விஷயத்தை நம்ம முத்துக்குமரனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறோம். நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.